உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் ஆமா ஆமான்னு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய கிரகம் அமைப்பை வச்சு எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போகுது, இந்த மாசமா தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாதம், நான் என்னதான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி மாத பலன்கள் பார்க்க போறோம். ஆகஸ்ட் மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் அப்படிதான் இருக்க போகுது. நீங்க என்னதான் கமெண்ட்ல என்ன கழிவு கழுவி ஓட்டாலும், உயிர் மட்டும் தான் மிச்சம் இருக்குன்னுலாம் போட்டு கமெண்ட் போட்டாலும், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குன்னு போட்டாலும் நான் பொறுப்பல்ல. நீங்க கேட்க வேண்டிய ஆளெல்லாம் இந்த நவகிரகங்கள் தான், சரியா? நான் வெறும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஏதோ தெரிஞ்சதை உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனா உனா துளாராசிக்காரங்களுக்கு அப்படி ஏன் தான் என் மேல இவ்வளோ காண்டோ தெரியல. எப்ப பார்த்தாலும் எனக்கு மட்டும் மோசமா கமெண்ட் போடுறது. நான் என்ன பாவம் பண்ணேன்னு சொல்லுங்க. இருக்கிறதானே சொல்ல முடியும். இந்த தடவை அதான் சொல்ல போறேன். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 5ஆம் இடத்துக்கு கேது அப்படியே தான் இருக்க போகுது. போன மாசம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த தடவையும் நீடிக்க போகிறது கேதுவின் வழியாக. ஓகே, பத்தாவதுக்கு 9ஆம் இடத்தில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை குரு சுக்கிர இணைவு. ராசிநாதன் 9ல இருக்கிறதுன்ற தாண்டி மிகப்பெரிய பாக்கியம் ஏதாவது இருக்க போதா? அதெல்லாம் இல்ல, சூப்பர். சோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ராசிநாதன் 9ல அமர்ந்திருக்கிறார். பத்தாவதுக்கு என்னன்னா நல்ல ஒரு விஷயம் விஷுவல் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அந்த காலத்து படம்லாம் பார்த்திருப்போம்ல, இந்த பக்கத்துல இருந்து அரக்கன் ஒரு அம்பை விடுவான், அந்த பக்கத்துல இருந்து தெய்வம் ஒரு அம்பை விடும். ரெண்டு அம்பும் ஸ்வயங்கன்னு வந்து புஸ்ஸாய் கீழே விழும். கடைசியில யார் ஜெயிப்பாங்கன்றத நிறைய அந்த அம்புகள்லாம் சரமாரியா விட்டு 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 போகும். அந்த மாதிரி மிஸ்டர் குரு உங்களை தான் பாப்பேன்னு அடம் பிடிச்சி ஸ்வயங்கன்னு அம்பு விட்டுட்டு இருக்காரு. ராசிநாதன் குருவோட சேர்ந்து நீ பெரிய ஆளா, உன்னோட நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி அவர் அம்பை விடுறாரு. சோ ரெண்டு பலம் பொருந்திய தேவகுரு அசுகர குருக்கு நடுவுல மிதுனம் அப்படின்ற ஒரு பிளானட் வந்து இப்போதைக்கு மாட்டிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நற்பலனை கொடுக்க போகிறாரா, இல்ல ரெண்டு பேரும் விடுற அம்பெல்லாம் புஸ்ஸாகி கீழே போதான்றது உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகுது. கிளியர்? சில சமயம் ரெண்டு அப்படியே இந்த பக்கம் சிவன் வருவார், இந்த பக்கம் பெருமாள் வருவார், இந்த பக்கம் வந்து பிரம்மா வராரு. மூணு பேரும் சேர்ந்து ஸ்வயங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்தை ஆசீர்வாதம் பண்ணி ஒரு ஆள் அப்படியே வளர்ந்து வருவான். அந்த மாதிரி இருக்க போதா, இல்ல ரெண்டு பேரும் எய்த்தாப்புல அம்பு விட்டு ரெண்டும் புஸ்ஸாக போதான்றத உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகிறது. பட் கோச்சார ரீதியாக பார்த்தோமே ஆனால் ரெண்டு பலம் பொருந்திய ஆட்கள் கேந்திரம் ஏறி இருப்பது, அவர்களுடைய உண்ணாமிடம் ஏறி இருப்பது அப்படி என்பது கொஞ்சம் நிறைய மாற்றங்களை இந்த துளாராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கு. என்ன கேட்ட வரைக்கும் அது சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு ராசிநாதனுடைய பார்வையை முயற்சி ஸ்தானத்துல அமோக வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். நிறைய புது முயற்சி பண்றது, நிறைய பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி பயணப்படுதல் அப்படின்ற மாதிரி இருக்க போகுது. எஸ்பெஷலி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சனி வக்ரமா இருக்காரு. ஜூலை 12ஆம் தேதிக்கு அப்புறமா சனி வக்ரம் ஆயிட்டாரு போன தடவை. அப்ப இப்ப சனி வக்ரத்துல தான் இருக்காரு. நவம்பர் மாசம் 27 வரைக்கும் அப்படித்தான் இருக்க போறாரு. அப்ப இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரமாதல் அப்படின்றது ஒரு ராஜயோகத்தை, வேலையின் பொருட்டு இருந்தக்கூடிய மனக்கசப்பெல்லாம் சரியா போகும். நிறைய துளாராசிக்காரங்க வேலையை விட்டு புதுசா ஒரு விஷயத்தை தொடங்கலாம்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா சொந்த தொழில் எல்லாம் இண்டிகேட் பண்றதெல்லாம் இந்த 6ஆம் இடம் தான். புதுசா நான் ஒரு வேலை செய்யலாம், புதுசா ஒரு விஷயம் பண்ணலாம்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த தடவை அதன் மூலமாக ஒரு சின்ன சின்ன மனக்குறைகள் வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா யோகாதிபதி தான் சனி துலாமுக்கு. அது கொஞ்சம் வக்ரமா இருக்கு அப்படின்ற போது கொஞ்சம் அது கொடுக்கக்கூடிய யோகத்தன்மையிலிருந்து கொஞ்சம் கம்மியா கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆனா அதை தாண்டியும் இந்த பக்கம் செவ்வாயுடைய போர்ஷனும் சரி, இந்த பக்கம் சூரியனுடைய போர்ஷனும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பர். 11ஆம் அதிபதி 10ல் இருத்தல் அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயம். அடுத்து 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திற்கே வரப்போகுது அப்படின்றது அதை விட சூப்பரான விஷயம். ஸோ இப்படிலாம் வந்து டெக்னிக்கா பேசாம நார்மலா பேசணும் அப்படின்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு 4 விஷயத்த நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒண்ணு, இதுவரைக்கும் இருந்த வேலையில இருந்த தொய்வு நிலை மாறி புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுப்பதற்கு கிரகங்கள் உங்களை ஆசீர்வாதம் செய்யலாம். அப்படி இல்லாட்டி அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு புதுசா தொழில் தொடங்க போறேன்ற அர்த்தத்துல அதன் மூலமாக ஒரு சின்ன பிரச்சனையும் ஒரு சின்ன மனக்கசப்பையும் ஒரு வருமானத்துக்கு என்னடா பண்ண போறோன்ற மாதிரியான சூழலையும் கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்பை இந்த தடவை கொண்டு வந்து கொடுக்கலாம். அது எதுவே என்பதை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தீர்மானம் செய்யப்பட போகிறது. Okay, clear. ரெண்டாவது, நிறைய வந்து இதுவரைக்கும் இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாறி ஒரு மாதிரி சுறுசுறுப்பா what next what நெக்ஸ்ட்னு ஓட போறீங்க. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் அவர் தான் உங்க ரெண்டாம் வீட்டு அதிபதியும் கூட. இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் 12ஆம் வீட்டுல இருக்கிறது, நடுவுல இந்த துலாம் வந்து இருக்கிறது அப்படின்றது நிறைய வந்து நீங்க வந்து உங்களுடைய வருமானத்திற்காக பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய காலநிலைகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். தூங்க கூட முடியாம எப்படி முன்னேறலாம், ரஜினி மாதிரி ஒரு பாட்டுல எப்படி முன்னேறலாம், ஒரு நாள்ல எப்படி முன்னேறலாம்ன்ற மாதிரி நிறைய வந்து அப்துல் கலாம் வார்த்தையெல்லாம் இப்பதான் காதுல கேட்கணும்னா பாத்துக்கோங்களேன். கனவு காணுங்கள் கனவு காணுங்கன்னு சொன்னா இப்பதான் உட்காந்து கனவு வெள்ளாக்கப்படுத்தி விட்டத்தை பார்த்துட்டே இருப்பீங்க, தூங்க மாட்டீங்க. ஸோ செவ்வாய் வேற அந்த இடத்துல உட்காந்துருக்காருன்ற போது தூக்கம் அப்படின்ற இடத்துல நிறைய சிந்தனைகள் மேலோங்கும். கோவம், எரிச்சல், ஆத்திரம், ஒரு மாதிரி அது என்ன சொல்றது, வெளியில சொல்ல முடியாத ஒரு அளவுக்கு டென்ஷன், ஒரு மாதிரி பதட்டம், அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்ல ஒரு இது இல்லை அப்படின்னா நிதானமா இருந்தா ஐயோ நம்ம இதை பண்ணியிருந்திருக்கலாமோ, தவற விட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு ஏற்கனவே பண்ண ஒரு விஷயத்தை நினைச்சு உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் அனலைஸ்மெண்ட் வருவதற்கான காலம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு நிம்மதி என்ன அப்படின்னா, இப்போதைக்கு முதல் 15 நாள் சூரியன் வந்து 11ஆம் அதிபதி 10ல இருக்கிறதுன்றது தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு மேன்மை தருவதற்கு தயாராக இருக்கிறார். ராகுவோடைய அந்த போர்ஷனும் சரி, 11ஆம் இடத்து கேது அல்டிமேட்டான லாபத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். 11ல 10ல எல்லாம் கேது இருத்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம் தான்.
அதனால பாவிகிரகங்கள் 10ஆம் இடம் 11ஆம் இடம்லாம் ஏறுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால பெருசா நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டாம். நிறைய ஞானம் வரப்போகுது, நிறைய விஷயத்த கத்துக்க போறீங்க, நிறைய விஷயத்த தெளிவு அடைய போறீங்க, நிறைய டீப் அனலைஸ்மெண்ட் பண்ண போறீங்க. அதன் மூலமா எப்படி லாபத்தை வர வைக்க வேண்டும் என்பதை பத்தி யோசிக்க போறீங்க. இது வரைக்கும் லாபத்தை பத்தி பெருசா கவலைப்படாம இருந்தீங்க அப்படின்னா இனிமே ஒரு விஷயத்துல இருந்து எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்றது அப்படின்றத பத்தி யோசிக்க போறீங்க. நான் சொல்றது புரியுதுல? இது வரைக்கும் வேலைக்கு போனோம், காசை வாங்கினோம், இல்ல வேலை பார்க்கலாமான்னு யோசிச்சோம், அதெல்லாம் தாண்டி ரொம்ப டீப்பா ஒரு விஷயத்துக்குள்ள அனலைஸ் பண்ணி அதுல இருந்து எப்படி வந்து நம்ம சம்பாதிப்பது, அதுல இருந்து எப்படி நம்மளே செதுக்கிக் கொள்வது, what ever it is, உங்களை செதுக்கிக் கொள்வதற்கான காலம் வரப்போகிறது. இப்போ வந்து திடீர்னு நான் வீட்டுல இல்லத்தரசியா இருக்கேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், நான் பிசினஸ்லாம் பண்ணல, எனக்கு எப்படி இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிக்க போறீங்க. உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு, உங்களை நீங்களே வந்து பிரம்மாண்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவதற்கு உங்க சுய தேடலுக்கான ஒரு ஆத்ம விழிப்புணர்வாக இந்த மாதம் என்பது இருக்க போகிறது. வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க. அவ்வளோ அளவுக்கு இன்ட்யூஷன் பவர் சூப்பரா ஒர்க் அவுட் ஆக போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த தடவை அடுத்து இன்னொரு விஷயம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கொஞ்சம் கடன் வாங்குறதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாம கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனா அரசாங்கம் சார்ந்த உதவிகள்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சலிப்பு எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டா எட்டி பார்க்கும். இது அப்படியே நவம்பர் வரைக்கும் நீடிக்க தான் செய்யும். அதெல்லாம் வந்து ஒன்றும் மாற்ற முடியாது, அது இருக்க தான் செய்யும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுடைய பொசிஷனை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு. ஒன்றும் பெருசா நெகட்டிவா சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. சிந்தனை எல்லாம் பிரம்மாண்டமா இருக்க போது, செயல்பாடெல்லாம் பிரம்மாண்டமா இருக்க போது, வித்தியாசமா செய்ய போறேன்றதுக்காண்டி நிறைய உட்காந்து கத்துக்க போறீங்க. முதல்ல வீட்டுல இருக்கவங்களாம் என்ன டைம் வேஸ்ட் பண்ற, அதை வேஸ்ட் எதை வேணா சொல்லிட்டு போறாங்க. இந்த தடவை உங்களுக்கான சுய முயற்சிக்கு, உங்களுக்கான அடையாளத்திற்கு, உங்களுக்கான அங்கீகாரத்திற்கு நீங்கள் போராட வேண்டிய காலமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஃப்டர் 15, 16ஆம் தேதிக்கு அப்புறம்லாம் ஒரு மாதிரி ஆத்ம தேடலுக்குள்ள போக போறீங்க. பயங்கரமான டைம் பீரியட் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. நிறைய இன்ட்யூஷன் பவர் கனெக்ட் ஆகுது, நிறைய பிரபஞ்ச ஆற்றல் கனெக்ட் ஆகுது, நிறைய ஹீலிங் எனர்ஜி கனெக்ட் ஆகுது. உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தெய்வீக தன்மை உங்களை நோக்கி வருவதை நீங்கள் உணரப்போவீர்கள். அல்டிமேட்டா இருக்க போது இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா உங்களுக்கு எல்லாமே டாப் கியர்ல தூக்கி போட்டு படிக்க போறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெகட்டிவ்ல ஒன்றும் கிடையாது. தேவையில்லாம சோம்பேறித்தனம் வந்து உங்களை ஆட்கொள்ளாம பாத்துக்கோங்க. 12ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து சோம்பலையும் கொடுப்பாரு. அவர் தான் ரெண்டாம் வீட்டு அதிபதி, சோம்பலையும் கொடுப்பாரு, செய்யணுன்ற தாட்டையும் கொடுப்பாரு. ஸோ உள்ளுக்குள்ள செய்யணும் செய்யணும்னு இருக்கும். ஆனா ஏதாவது அந்த 11ஆம் இடத்துக்கு எது சோம்பேறித்தனத்தை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அதனால கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. படிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதிகமா கொஞ்சம் நடைப்பயிற்சி தேவைப்படுகிறது. 12ஆம் இடமே வந்து நடையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல செவ்வாய் ரெண்டாம் வீட்டு அதிபதி இருக்கும்போது கொஞ்சம் விரையம் ஆகணும். அப்ப நடையால நீங்க உங்களை விரயம் பண்ணிக்கோங்களேன், அதுவே ஒரு நல்ல இதா இருக்கும். சும்மா வாக்கிங் போறது, சும்மா நடக்கிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நடை அப்படின்றது இந்த தடவை நிறைய நிகழ்வதற்கு காத்திருக்கிறது.
உங்களுக்கே உங்களுக்கும் சேராட்டம் நிற்காம ஒரு 2-4 இன்ச்சு தள்ளி தான் நிப்பாட்டுவா, நீங்க போய் நடந்து போய் ஏறுற மாதிரி ஆயிடும். எப்படியோ நடை இந்த தடவை உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. ஸோ நடையோ நட நடக்க போறீங்க இந்த தடவை துளாராசிக்காரர்கள். ஓகே, நீங்க ஒரு 40 வயதுலேருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தால் பயங்கரமான பிரபஞ்ச எனர்ஜியை உள்வாங்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஆற்றல், தெய்வீக ஆற்றல் உங்களுக்குள் வரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. தொட்ட காரியங்கள்லாம் தொடங்கும் போது எஸ்பெஷல் துளாராசி பெண்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா ராசிநாதன் 9ஆம் இடத்தை தாண்டி 10ஆம் இடத்துக்குள்ள திரும்ப டிராவல் பண்ணுவார். அதெல்லாம் பார்க்கும்போது 20ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும் துளாராசி பெண்களுக்கு. துளாராசி பெண்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. வேலைன்ற இடத்துல ஒரு சூப்பரான தன்மை, உங்களுக்கான அடையாளம் அங்கீகாரம்லாம் கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க, நிம்மதியா தூங்க போறீங்க. ஆனா தூக்கத்துல கூட எதை பண்ணலாமா எதை பண்ணலாமான்ற மாதிரி அப்படியே கபாலிடா நெருப்புடான்ற மாதிரி இயங்கிட்டு இருக்க போறீங்க. ஸோ தூக்கத்தை மட்டும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம தூக்கமா வர வைக்கக்கூடியதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கோங்க. இல்லை தேவையில்லாத தாட் ப்ராசஸால நம்மளே நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிற மாதிரியான சூழல்லாம் வந்துடும். அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க துளாராசி பெண்கள். ஓகே, கொஞ்சம் வழக்கம் போல வயிறு சம்மந்தப்பட்ட இடத்த பார்த்துக்கணும். கொஞ்சம் யூரினல் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர மாதிரி கொஞ்சம் ஹீட் அதிகமாகுது, நிறைய தண்ணி குடிக்க வேண்டிய கோவம். ஏன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ரத்த சம்மந்தப்பட்டு ரத்த அணுக்கள் சம்மந்தப்பட்டு ஒரு சின்ன ப்ரெஷரையோ பிபியோ ஏற்றி விட்டுருவாரு. அதனால அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி ஒன்றும் பெருசா வளர்க்கறதுக்கான வாய்ப்புலாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ டென்ஷன் டிப்ரெஷன் இதுக்குள்ள போகாம பார்த்துக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாகத்தான் கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் யுனிக்கா தராசு பார்ப்பீங்க. என்ன மேடம் எங்க சின்னத்தையே சொல்றீங்க? ஆமா, நான் பெருசா நீ பெருசான்ற போட்டிக்கு நடுவில் ஜெயிக்க போகிறது எனக்கு என்னமோ தெரிஞ்சு சுக்கிரன் தான். அதனால தராசு சின்னம் பார்ப்பதற்கான வாய்ப்பு. ஒன்னா எங்கேயாவது தராசு பார்க்கறது, இல்லை ஏதாவது இந்த வெயிங் மிஷின் பார்க்கறது. இந்த தடவை தான் திடீர்னு வெயிட் மிஷினை தூக்கி வச்சு நின்று அதில் வெயிட் பார்ப்பே நடம் பிடிக்கிறது. What ever it is மிஷினோட இந்த தடவை கனெக்ட் ஆகுது. வெயிட் மிஷின், தராசு, எடை சம்மந்தமா வந்து ஒரு இது நடக்கிறது. திடீர்னு ஜிம்முக்கு போயிட்டு வெயிட்ல ஏறி நின்று பார்க்கறது. வெயிட் மிஷினும் தராசும் இந்த தடவை உங்க கண்ணில் படப்போகுது. அப்படிப்பட்டது என்றால் நீங்க வெயிட்டானவங்க தான், உங்களால எல்லாமே செய்ய முடியும் தான், நீ கவலைப்படாதுன்னு பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கு. எப்பயும் போல நீ நியாயமாவே உட்காந்துரு, யாருக்காண்டி இந்த பக்கம் அந்த பக்கம் மாத்திக்காத ஒன்ன. அப்படி மாத்தாம இருந்தாலே நீ போற பாதை கரெக்டு தான் பிரபஞ்சம் உங்களை நோக்கி கை காட்டி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். நிறைய தராசு பார்ப்பீங்க, கடையில பார்ப்பீங்களோ இல்லை நீங்களே வீட்டுல பார்ப்பீங்களோ யூடியூப்ல பார்ப்பீங்களோ, எப்படியும் இந்த தடவை தராசு உங்களோட கனெக்ட் ஆக போகிறது. கனெக்ட் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மலை மேல் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மலை மேல இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில், மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோவில், மலை மேல இருக்கக்கூடிய ஏதோ ஒண்ணு, மலை மேல எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப சூப்பர். எனக்கு தெரிஞ்சு நிறைய திருப்பதி பெருமாளுடைய எனர்ஜி எல்லாம் எனக்கு தெரியுது. அதனால நிறைய திருப்பதி பிரசாதம் உங்க கையில கிடைக்கிறது, திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்து யாராவது உங்களுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் கூட இந்த தடவை உங்களை நோக்கி இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய லட்டு சாப்பிட போறீங்க. லட்டு சாப்பிட்டா என்கிட்ட சொல்லணும். ஏன்னா நிறைய இந்த தடவை துளாராசிக்காரங்க லட்டு சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. அது எப்படி இனிப்பா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் இனிப்பாக இருக்க போகிறது. லட்டெல்லாம் குரு காரகத்துவம் தான். ஸோ இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க லட்டு லட்டா இந்த தடவை ஜொலிக்க போகிறீர்கள் என்று அர்த்தம். ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. முறையா சரியா பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ள மட்டும் போகாம பார்த்துக்கோங்க. அதுவே உங்களை மிகச்சிறந்த காரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பிற்கு கொண்டு போய் சேர்க்கும்.